இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை அதாவது நான் அவருடைய கதைத்தான் அவருடைய கதை போட்டுதான் அந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன் முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது என்னுடைய அவர்கள் சொன்னது கேட்டு மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது இரண்டாவது போது மாகாண சபைகள் இல்லை ஆகவே மாகாண சபையை பிரதிபடுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங் மீட்டிங்குக்கு எந்த சட்ட வரையறையும் இல்லை உதாரணத்தாக அதை யார் சேவா பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிபடுத்துவார்கள் ஆம் உண்மை எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிபடுத்துகிறார்கள் நான் ஏற்றுக்கொள்கிறேன் யாழ்ப்பாண வைத்தியத்திலே வைத்தியசாலையிலே மலரவன் ஐயாவினுடைய ஓட்டிலே வைத்தியசாலை அத்தியட்சகர் அல்லது டிரெக்டர் சத்தியமூர்த்தி மிகப்பெரிய ஊழல் வேலைகளை செய்தார் அந்த ஓட்டை இல்லாமல் பண்ண ஆசியாவிலே அதிகரி செய்யப்படுகின்ற வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற வைத்தியசாலையாண மலரவன் அவற்றை கதைத்து டிஜியிடம் சொல்லி செக்ரட்டரியிடம் சொல்லி அந்த வேலையை நிப்பாட்டி இருக்கிறேன் நான் என்று பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் என்றால் ஜாழ்ப்பாணமும் மன்னாரும் தான் வருவதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்த இடம் இருந்தார் ஒரு ஆதார வைத்தியசாலை ஒரு மன்னார் ஜென்ரல் ஹாஸ்பிடல் ஒரு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பாலூட்டும் போது இறந்து விழுந்து செத்த அந்த அம்மாவிக்கும் அந்த குழந்தைக்கும் குழந்தை இறந்தது பிறகு தூக்கு போட்டு செத்த அந்த மரியாதா சென்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்திற்கு இன்று வரைக்கும் நீதி இல்லை இன்று வரைக்கும் விசாரணைகள் இல்லை மன்னாரிலே விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது வைத்தியசாலை வைத்தியர் கைது செய்யப்படவில்லை நேற்று தினம் பார்த்தேன் டிக்கோயா வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பிள்ளைய பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரை கேறி பால் புலை புறக்கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் இல்லை வைத்தியர் அங்கே போது வைத்தியர் வீடு போய்விட்டார் அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு தனியார் வைத்தியசாலைக்கு அங்கே சொல்லி இருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிற சகோதரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான் என்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு கொண்டு வாழ்ந்தவன் நான் அலுவலர் கேட்ட போது போட்டிருந்த ஹாட்சையுடன் டிஷர்டுடன் போய் நான் அந்த பேஷண்டை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன் ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை

ஒரு குழந்தை பிள்ளைய பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புறக்கேறி பால் புலை புறக்கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் வைத்தியர் வீடு அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன் எனக்கு இப்போ இருக்கிற சகோதரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான் என்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவன் நான் போது கேட்டபோது போட்டிருந்தை உடையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷண்டை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன் ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பிபி அரசாங்கத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மிகப்பெரிய தூணாக இருக்கிற எங்களுடைய ஜாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி எங்களுடைய இளாங்குமரன் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டியில நான் பார்த்தேன் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால் ஜனாதிபதியுடன் மக்களாக எல்லாருமாக சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்போம் விடுவிக்கப்படாத இந்த மேலதிகமாக உள்ளே போய் வருவதற்கு என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன் எங்களுடைய ஜனாதிபதி உட்பட எங்களுடைய இளங்குமரன் உட்பட எங்களுடைய பாராளுமன்ற பாராளுமன்ற என்பிபி உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று மன்னிக்க வேண்டும் தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள் தெரியாவிட்டால் எழுதி வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தாங்கள் இப்போது அரசாங்க எம்பி அரசாங்க எம்பியா இருக்கிற நீங்கள் பொதுமக்கள் ஊடகங்கள்ல கோரிக்கை வைக்கலாது உங்களுடைய ஜனாதிபதியிடம் இரண்டு மணி அளவில் மேலதிகமாக பாதைகளை திறந்து விடுங்கள் என்று கௌரவ எம்பி ராஜீவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணங்களுக்கு முதற்பட்ட காலங்களில் வாக்கு சேகரிக்கின்ற நேரங்களிலே இந்த பட்டதாரிகளை சந்தித்து சொல்லி இருக்கிறார் தான் எம்பி ஆகி வந்து முதலாவது மூன்று மாதங்களுக்குள்ளே எங்களுடைய பிரதமருடன் கதைத்து வடக்கில் இருக்கிற மூவாயிரம் வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று ஆனால் அதன் பிறகு இப்போது போய் கேட்டபோது சொல்லியிருக்கிறார் நீங்கள் தேர்வு பரீட்சை ஒன்றை எழுதித்தான் வரலாம் எழிய நீங்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார் அப்போது நான் நினைக்கிறேன் தேர்தலுக்கு முன்னர் ஒரு கதை தேர்தலுக்கு பின்னர் ஒரு கதை ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையிலே நடந்த ஊழல் அங்கே ஒரு ஒரு நியூரோலஜிஸ்ட் நியூரோலஜிஸ்ட் ஒருவர் வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு நியூரோலஜிஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது ஆனால் வடக்கிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்னுடைய முதல் ஸ்பீச்சுகளை தெரியும் முப்பத்தாயிரத்தி முன்னூற்றி பவுண்ட்ஸ் டொக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு லண்டனை ஆதார தளமாக இயங்குகின்ற ஒரு ஒரு நாட்டிய குழு ஒன்று முப்பத்தோராயிரம் பவுன்ஸ் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு லட்சம் அந்த பணத்துக்கும் அந்த பொருள்களுக்கும் எங்கே போகணும் என்ற எந்த ஒரு கணக்கறிகளும் யாழ் பணத்தில் இல்லை பிரதி அமைச்சரை கேட்கும்போது பிரதியமைச்சர் சொல்லுகிறார் நாங்கள் இன்டர்னல் ஓடிட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் உண்டு வணக்கம் டாக்டர் ராமநாதநர்ஷனா இது வழமையான் மாதிரியான ஒரு സാധാരണമാണ് പോസ്റ്റ് ദയവെ മുഴുപേരും തമിഴ്താ കിങ്ങാൽ മുഴുപേരും അവസരമാർ പണൂ ഏണ്ടാൽ ഇന്നരോട് അതായത് വന്ന് ഐനാ മനുതരോട് பாராளுமன்றத்துல கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்த முடிஞ்சு ஒன்று உங்களுக்கு பார்த்தால் தெரியும் பாராளுமன்றம் இன்றைய தினம் என்னை கதைக்க விடாமல் கதைக்கவே இயலாது என்று விமல் ரத் சொல்லிட்டார் ஆனால் ஸ்ரீதர் ஐயாவை மட்டும்தான் கதைக்கலாம் என்று ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி கொண்டு வந்து அவர் அதை வாசித்தவர் வாசிச்ச மடங்கையில ஐந்து நிமிடம் கதைச்சினான் விமல் ரத்நாயகம் கழிச்சனான் இருந்த முழு பேரும் கிழிச்சனான் இவங்களுடைய இனப்பொழுது நடந்தது இவங்க தான் கொலையாளிசி ஆங்கிலத்தில் இவங்க தான் எங்களை கொலை செஞ்சவங்க இவங்க தான் எங்களுடைய இனத்தை அழித்தார்கள் எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேணும் என்று தெளிவா சொல்லி இருக்கிறேன் நினைக்கிறேன் இன்றைக்கு நாளைக்கு எப்படி என்ன சுடுவீங்க இல்ல பிடிச்சி போடுவீங்க எனக்கு அதை பாரி பயம் இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலமாக போக்கட்டம் வரார் நாங்கள் யாழ்ப்பாணத்துல என்ன ஒவ்வொரு தமிழரும் நீங்கள் தமிழ்தான் கதைக்கிறீங்களா என்றால் ஜாழ்ப்பாணத்திலயோ பிள்ளைச்சிலேயும் முள்ளத்திலயோ யாராவது என்றால் நாளைக்கு காலம் ஒன்பது மணில இருந்து எங்களுடைய செம்மணி புதை ஒடி அடியில வாங்குவோம் நான் இப்ப திருப்பி கொழும்புல இருந்து ஜாழ்ப்பாணம் தனியாக ஓட போறேன் தயவு செய்து இந்த வீடியோ பயிரணும் ஏனென்றால் இது திட்டமிட்ட ரீதியில சகல்குமரன் உட்பட எங்களுடைய ஜாழ்ப்பான பாராளுமன்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான் என்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு வாழ்ந்தவன் நான் அலுவுறல் கேட்டபோது போட்டியிருந்த ஹாட் செட்டையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷனை ரீசெசிட்டேட் பண்ணி அனுப்பியிருந்தேன் அதை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரை புரைக்கேரி பால் புலை புரை கேறி அட்மிட் பண்ணிக்கின்றபோது வைத்தியர் இல்லை வைத்தியர் அங்கே இருந்து ஓட்டும் போது வைத்தியர் வீடு போய்விட்டார் வடக்கு வடக்குமான இருந்து வந்த எங்களுடைய வைத்தியர் அவர்கள் போதனா வைத்தியசாலையிலே நடந்த அவ்வளவு ஊழலுக்கு சைன் பண்ணி இருக்கிறார்